வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அண்ணாமலையுடைய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி படிப்பு பற்றிய டிபேட் தான் நம்ம டெய்லி வந்து பார்த்துக்கிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அப்டேட்ஸ் வந்து வந்துக்கு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, நியூஸ் எயிட்டீன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில், அது செப்டம்பர் ரெண்டாம் தேதி வந்து தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ செப்டம்பர் ரெண்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக அண்ணாமலை இங்கிலாந்து வந்து புறப்படுவார் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக நியூஸ் எயிட்டீன் சொன்ன தகவல் என்ன தெரியுமா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அண்ணாமலை அங்கே போயிட்டாருன்னா இங்கே பொறுப்பு தலைவர் அப்படிங்கிறவர் அப்பாயிண்ட் செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதிய தலைவரை நிச்சயமாக அப்பாயிண்ட் செய்ய மாட்டாங்க. பொறுப்பு தலைவர் அண்ணாமலை கை காட்டக்கூடிய ஒரு பொறுப்பு தலைவரை வந்து இந்த நாலு மாச காலம் போடுவாங்க பாஜக மேலிடம். ஏன்னா தலைவர் இல்லாமல் இருந்தால் ஒரு சின்ன ஒரு கேப் வந்து விழுந்துரும். அதனால பொறுப்பு தலைவரை வந்து போடுவாங்க. அண்ணாமலை கொடுக்கக்கூடிய டைரக்ஷன்ஸை இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு தலைவர் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோமா. இப்போ நியூஸ் எயிட்டீன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லண்டன்ல இருந்து படித்தபடியே, லண்டன்ல நாலு மாதம் தங்குறாரு பார்த்தீங்களா, அங்கே இருந்தபடியே தலைவர் பொறுப்பையும் அண்ணாமலையும் வந்து கண்டினியூ பண்ணுவார், அங்கே இருந்தே தலைவராகவும் இருப்பார், அங்கே படிக்கவும் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் இப்போ குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பாஜகவுடைய மேலிடம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பவரை அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவர் இந்தியாவிலே இல்லை, வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு அப்படின்னா வெளிநாட்டில் இருந்துக்கிட்டே இங்கே இருக்கக்கூடிய தலைவர் பொறுப்பை நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு ஒரு பவர் வந்து கொடுக்கறது அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆல்ரெடியே தமிழக பாஜகக்குள்ள சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் எப்படியாவது தலைவர் பொறுப்புக்கு வந்துடணும், அண்ணாமலையை அந்த பொறுப்புலேருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வந்து பார்த்துக்கிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி பாஜக மேலிடம் அண்ணாமலை மீது எவ்வளவு நம்பிக்கையாக இருக்காங்க அப்படிங்கிறத இதை வச்சே ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, வேலூர் இப்ராஹிம் இப்ராஹிம் இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகவுடைய ஒரு முக்கிய தலைவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்துருச்சு, அண்ணாமலை இப்போ வெளிநாட்டுக்கு படிக்க போனாலும் அதனால எந்த ஒரு பெரிய தாக்கமும் ஏற்பட போகிறது கிடையாது. ஏன்னா டெக்னாலஜி இருக்குது, டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய பணிகள் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஈஸியாக அண்ணாமலையினால் வந்து கைட் பண்ண முடியும். அதனால டெஃபினட்டாக சில பேர்லாம் என்ன கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அண்ணாமலை வந்து ஆறு மாதம் ஓய்வு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலையுடைய ஒரே டார்கெட் என்னன்னா, தமிழகத்தில் பாஜகவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வர்றது, திராவிட கட்சிகளை முற்றிலுமாக தமிழகத்திலிருந்து அகற்றிட்டு பிஜேபி ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய டார்கெட்டு. அதை நோக்கி தான் அண்ணாமலை பயணம் மேற்கொண்டு இருக்காரு. அதனால ஓய்வு பெறக்கூடிய அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது. இதை யாரு கிளப்பி விடுவா அப்படின்னா, ஒன்று இதை பற்றி தெரிஞ்சுக்காதவங்க கிளப்பி விடுவாங்க, இன்னொன்று அண்ணாமலை எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இது மாதிரியான ஃபேக்கான செய்திகளை பரப்பி விடுவாங்க அப்படின்னு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டுக்கு போனாலும் பொறுப்பு தலைவராக ஒருத்தர் நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் அவர் தலைவராக அங்கே இருந்துக்கிட்டே இங்கே வந்து டைரக்ஷன்ஸை வந்து கொடுப்பாரு அப்படின்னா செய்திகளை பார்க்குறோம். ஸோ உறுதியாக அண்ணாமலையை எடுத்துட்டு புதுசாக ஒரு புதிய தலைவர் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. திராவிட கட்சிகள் இதை தான் நம்பி இருந்தாங்க. ஓகே, அண்ணாமலை படிக்க போறாரு, அதனால புதிய தலைவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு பதவிக்காலம் எத்தனை வருடங்கள்? மூணு வருடம். அப்போ புதிய தலைவரை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு அண்ணாமலைனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அண்ணாமலை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ளே வர முடியாது அப்படின்னு திராவிட கட்சிகள்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சீன் வந்து அப்படி நடக்கலை. அண்ணாமலை தான் தலைவராக கண்டினியூ ஆக போறாரு. அவர் வெளிநாட்டுக்கு படிக்க போனாலும் அங்கே இருந்துக்கிட்டே மானிட்டர் பண்ணுவார் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய அப்டேட்டு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளையும் வேலூர் இப்ராஹிம் அவர்களுடைய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வைகளையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.